Vijay டிவியோட காமெடி ஆக்டர் மற்றும் குக் வித் கோமாளி மூலமாக ஃபேமஸான காமெடியாக இருக்கக்கூடியவர் தான் ஆக்டர் புகழ். புகழ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் காமெடி மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா புகழ் அவர்கள் சப்போர்ட்டிங் ரோலையும் மெயின் ரோலையுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்டர் புகழ் அவர்கள் பென்சி அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. புகழ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் புகழ் அவங்களுடைய பர்த்டேவை ஒரு கிட்ஸ் பிளே ஸ்டேஷனை வச்சு பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய குழந்தை மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அவங்க எல்லாருமே புகழ் அவங்களுடைய பர்த்டேல கலந்துக்கிட்டு புகழுடைய பர்த்டேவை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹாப்பியாகவும் கிராண்டாகவும் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. புகழ் அவர்கள் அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் போட்டு இந்த பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்டர் புகழ் அவர்களுக்கு ரித்விகா அப்படி டாட்டர் இருக்கா. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ டூ இயர்ஸ் ஆகுது. இவங்களுடைய டாட்டர் பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா வின் பண்ண வச்சிருக்காங்கன்னு சொல்லணும் புகழ் அண்ட் பென்சி. இவங்களுடைய குழந்தை பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா அதிக ஸ்டெப் ஏறுறதுக்காக ஒரு புக் ஆஃப் ரெக்கார்டும் அதே போல் அதே போல் டூ கேஜிஸ் ஆஃப் டம்பிள்ஸ் தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெக்கார்டு வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக கூட மூணாவது வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டை வின் பண்ணியிருக்கதா வந்து புகழ் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. புகழ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ஆக்டர் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா புகழ் அவர்கள் த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. புகழ் அவங்களுடைய பர்த்டேக்கு ஃபேன்ஸ், செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாரும் புகழ் அவங்களுடைய ஃபோட்டோ ஷேர் பண்ணி விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் விஷ் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது போல அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.